Hi friends, welcome to my channel Kalakal collections. இன்றைக்கி நம்ம ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். நேச்சுரல் கிரேப் சில்க் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த சாரியில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. சாரீ ரேஞ்சஸ் வந்து 1500 ரூபாயில் நேச்சுரல் கிரேப் சில்க் கலெக்ஷன்ஸ் அழகான வெரைட்டிஸில் கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். எல்லோ இருக்குது, ப்ளூ இருக்குது, ப்ளூலேயே டார்க்கர் ஷேட் ஆஃப் ப்ளூ, இது வந்து சிந்தாமணி ப்ளூ இருக்குது, மெரூன் இருக்குது, க்ரீன் இருக்குது. ஸோ எல்லாமே அவைலபிள் கலர்ஸ். ஸோ வாங்க அந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதை ஒவ்வொன்று பார்க்கலாம். காட்டுங்கப்பா. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மெரூன் வித் ப்ளூ காம்பினேஷன் இருக்கக்கூடிய அந்த சாரீ. ஸோ டபுள் சைடு உங்களுக்கு ப்ளூவில் வந்து பார்டர் வந்துடுது. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. ஸோ ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வராமல் இந்த மாதிரி சாரியில் வரக்கூடிய டிசைனே உங்களுக்கு ப்ளவுஸ்லேயும் வந்துடுது. கலர் நல்லா கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் கலர் முந்தானைக்கு பார்டருக்கும் மேட்சப் ஆகிற மாதிரி சிந்தாமணி ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. So maroon with blue combination ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் சாரீ பார்த்தாச்சு. அடுத்து எல்லோ வித் க்ரீன் காம்பினேஷன் பார்க்கலாம். ஸோ இது வந்து ப்ளவுஸு க்ரீனில் வந்து உங்களுக்கு முந்தானையும் ப்ளவுஸும் பார்டரும் வந்துடுது. இது முந்தானை,
நான் அங்கேயே நின்றுட்டீங்கன்னா எப்படி காமிக்கிறது? இங்கிட்டு வாங்க.
இது ப்ளவுஸ் கலர் வர்ற சாரீ கலர்லேயே வந்துடுது பாருங்கள். ஸோ இதில் வந்து சாரீ கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ ஒவ்வொரு சாரியுமே கொஞ்சம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். So blue and blue combination, ink ப்ளூவில் வந்து சிந்தாமணி ப்ளூவில் வந்து பார்டர், இது சிந்தாமணி கூட ஒரு மாதிரி இது ராமர் பச்சையில் பார்டர் வந்துடுது. ஸோ ராமர் பச்சையில் உங்களுக்கு முந்தான ப்ளவுஸும் ராமர் பச்சையில் கான்ட்ராஸ்ட்டாக வருது. இதுக்கு முன்னாடி பார்த்த சாரியில் அப்படியே ரன்னிங் கலராக வந்துருந்துச்சு. இந்த சாரியில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வருது. ஸோ ஒவ்வொரு சாரியும் உங்களுக்கு டிஃபர் ஆகுதுங்க. டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ஸோ நேச்சுரல் கிரேப் கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். நல்லா ஒரு நீட்டான ஒரு கட்டி இந்த சாரிலாம் நம்ம ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணிட்டு போகலாம்.
பட்டு மாதிரி வச்சுக்கணும், தண்ணியிலே போடக்கூடாது.
ஸோ அடுத்த அழகான light shade of distemper green பார்க்குறோம். இதில் டார்க் க்ரீனில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸு முந்தான பார்டர் வந்துடுது. இதுதான் உங்களுக்கு வந்து முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஸோ க்ரீன் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ 1500 ரூபாய் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ப்ளூ அண்டு பீட்ரூட் கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இது முந்தான. ஸோ ப்ளவுஸ் வந்து ரன்னிங்லேயே வந்துடுது பாருங்கள். இதுதான் ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன் டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஸோ ரொம்ப அழகான லுக்கில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ், புது புது வெரைட்டிஸ் பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.